Bad girl அப்படின்னு சொல்லிட்டு டைட்டிலே வந்து அப்படிதான் வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு சோஷியல் மீடியால பயங்கரமான ஒரு அ சலசலப்பு ஏற்பட்டு பேச்சுக்கள் நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
நீங்களும் அதை பத்தின கருத்துக்கள்லாம் சொல்லிருக்கீங்க.
தேர்ட் பெஞ்ச் நியூ ஸ்டூடெண்ட் எங்க பார்த்த மாதிரி இல்ல, டக்குன்னு திரும்பாத.
Bad girl தலைப்பே எடுங்கன்ற. எதுக்கு bad girl?
Bad பாய்ஸ்ன்னு படம் வந்திருக்கே.
இந்த மலையாள பட டைட்டில் வருங்களா, இந்த ஆபாச டைட்டில் மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் பேட் கேர்ளையும் அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்.
எடுத்துக்கிட்டேன்.
போறேன்.
தயாரிப்பாளருக்கே வந்து நம்ம நான் சொல்கிறேனே, அவருக்கு அந்த மாதிரி எண்ணம் தான். எல்லாத்தையும் நெகட்டிவாக காட்டணும், போலீஸாக வந்து கேட்டினா மோசமான போலீஸாக காட்டணும். எம்ஜிஆர் ஒருத்தர் சிகரெட்டை பற்ற வைப்பார், நெருப்பு கூட எரியாது, அது பற்ற வைக்கணும். உடனே இன்னொரு எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா அதை பிடுங்கி தூக்கி போய் போட்டார் அப்படின்னு. குடும்பஸ்தன் ஒரு படம் வந்திருக்கு, சும்மா போய் பாருங்க, எனக்காக போய் பாருங்க. படம் ஆரம்பிக்கும் போது சௌமியா பாட்டில் ஓப்பனிங், படம் முடிக்கும் போது லாஸ்ட்டு க்ளோஸ் பண்ணுற மாதிரி.
ஓப்பன் பண்றது. ஓ.
நீங்கள் உடலை காட்டாதீங்க அப்படின்னு அவர் ஏன் சொல்கிறாருன்னு கேட்டால், உடலை காட்டாதீங்கன்னா இது வந்து உன் பொக்கிஷம் மாதிரி உன் உடம்பு, அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து திறந்து வைக்காதீங்க. எங்கேயாவது பொக்கிஷத்தை திறந்து வைப்பாங்களா? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்டது விட தப்பு, கொடுக்கப்பட்டது சொன்னாலும் தப்பு. உங்களுக்கு இருக்கிற சுதந்திரத்தை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஆஹா சுதந்திரம் இப்போ எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்குது, எனக்கு கூட சுதந்திரம் இருக்குது.
சுதந்திரன்றதே வார்த்தையே தப்பு தானே. ஆ.
கற்புனா என்ன, கற்போடு தான் இருக்கணுமா அப்படின்னா சொல்லுங்களேன். கற்பு என்பதே ஒரு பாதுகாப்பு கவசம் தானே. இந்த ட்ரெஸ் எதுக்கு? ஆண்களுக்குள்ள சுதந்திரம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கள, அதை விட இப்படி சொல்லுங்க நீங்கள். இதுதான் சமுதாயத்துக்கு நல்லதாக இருக்குமே தவிர, நீ இப்படி போறியா நானும் இந்த பக்கம் போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது.
நீங்க இத சாதி ரீதியா கையாளுறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சோசியல் மீடியால பேசிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, நீங்கள் நீங்கள் மனசை பாருங்க. நீங்கள் அப்போ பிராமணர்களுக்குன்னு சொல்லிட்டு சில ஒரு சில மொழி இருக்குது, சொல்லாடல். அந்த சொல்லாடலை பயன்படுத்தி நீங்கள் வந்து அடையாளப்படுத்தும் போது இது எதுக்குன்னு கேட்குறேன் நான். இது சாதி பிரச்சனை
இல்ல இத நம்ம வேற மாதிரி எடுத்துக்கலாமா? ஒருவேளை அதே கம்யூனிட்டி ஆளு அவங்கள அப்படி காட்டுனதுனால விட்டுட்டாங்க. வேற கம்யூனிட்டி ஆளு அந்த மாதிரி காட்டுறதுனால கூட எதிர்ப்பு இருக்கலாமோ?
இல்லை. இல்லை இங்கே நீங்கள் ஏன் இல்லை இல்லை நீங்கள் கம்யூனிட்டியாகவே நீங்கள் அடையாளப்படுத்தாதீங்கன்ற நான். அப்போது பிராமண பெண்ணா இன்னும் புனிதமானவன் காட்டுற மாதிரி இருக்கும். அதுவே தவறுன்னு நான் சொல்கிறேன். இங்கே பெண்கள்னால புனிதமானவர் தான். அது வந்து ஒடுக்கப்பட்ட வகுப்பாக இருக்கட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பணக்கார குடும்பத்தில் இருக்கட்டும், வேறு எதனா இருக்கட்டும், பெண் என்பது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கலாச்சாரம் என்பதே நம்ம பாதுகா பெண்களை பாதுகாக்கிறதா இருக்குது.
இல்ல பெண்களை பாதுகாக்கிறேன் பாதுகாக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னமும் அதிகமான குற்றங்கள் தானே பெண்ணுக்கு எதிர்த்தா எதிர்ப்பா நடந்துட்டு இருக்குது அப்படின்றது.
ம் இல்லை இருங்க, ரைட், கரெக்ட் இல்லை. பாருங்க, இவ்வளோ இவ்வளோ இருந்து நீங்களே சொல்கிறீங்க பாருங்க, ஒரு பொம்பளை புதுசாக வந்தாலோ இல்லை இருக்கிற பொம்பளை துணி விலகணும்னு பார்க்குறான்ல, அப்போ அந்த வக்கரம் இருக்குதானே செய்யுது. அப்போ இங்கே ஒரு காட்டு மிராண்டி கூட்டம் இன்னும் வந்து மாறாத போது இந்த இடத்துல நீங்கள் வந்து எங்களுக்கு சுதந்திரம் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆடையை குறைச்சிங்கன்னா இங்கே வக்கரம் மாற்றணுன்ற நான் இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன்.
மாறாத போதுன்னு அவங்கள மாத்துங்க. ஆஹ் இப்போ இந்த படத்துக்கு ஆதரவா பேசக்கூடியவங்க சோசியல் மீடியால சொல்றவங்கள அவங்க குடும்பம் வரைக்கும் தாக்கி பேசுறாங்களே, அதை எப்படி பாரு?
இல்லை, நான் வந்து சொல்கிறேம்மா, ஒரு இது கேள்வி வரும். மோகன்ஜி கேட்டதை நீங்கள் தவறுன்னு சொல்ல முடியுமா? மோகன்ஜி சொல்றாரு, இதை முதல்ல நீங்கள் ஒரு ஃபேமிலியில் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமான்னு கேட்குறாரு.
உங்கள் குடும்ப பெண்களை வந்து இது மாதிரி பண்ண முடியுமா நீங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி. அது ஒரு நியாயமான கேள்வியாக தானே இருக்குது. ஒருத்தர் வந்து தலைமுடியை பிடிச்சி பிடிச்சிட்டாலே வந்து நான் வந்து அவருடைய ஆண்மையை வெட்டிட்டேன்னு சொல்லி ஒரு வசனம் வருது, விடுதலை டூவில் வருது. அது கொஞ்சம் மிகையாக பார்க்குறேன் நான். அப்போ நான் கேட்குறேன், மொட்டை அடிச்சிங்க இன்னும் இப்படி கூட பிடிக்க முடியாதுல்ல உங்களை?
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். வணக்கம், நலமா இருக்கம்மா.
Okay sir. So இப்போ ரீசெண்டாக ஒரு புது படத்தினுடைய ட்ரைலர் வெளிவந்திருக்குது, bad girl அப்படின்னு சொல்லிட்டு டைட்டிலே வந்து அப்படிதான் வச்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதுக்கு சோஷியல் மீடியால பயங்கரமான ஒரு சலசலப்பு ஏற்பட்டு பேச்சுக்கள் நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
நீங்களும் அதை பத்தின கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கிறீங்க.
ம்
இப்போ நம்மளுடைய சேனலுக்கு நீங்க சொல்ல விருப்பப்படக்கூடிய கருத்து, நிலைப்பாடு அப்படியே தான் இருக்கா இல்ல மாறி இருக்குதா?
எத்தனை எத்தனை முறை இல்லை இல்லை நிலைப்பாடு வந்து ஒரே மாதிரி தான். முதல்ல ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு விஷயத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. என்னென்னா, படம் வந்து முழுமையாக வந்து பார்த்த பிறகு தான் நம்ம வந்து கருத்து சொல்ல முடியும்.
கருத்து சொல்ல முடியும்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு கிளிப்பிங் காட்சி வருதுன்னா அது இந்த டீசரில் வெளியிடுறாங்கன்னா எதுக்குன்னா, இதுதான் உள்ளேயும் இருக்க போகுதுன்றதை ஒரு காட்டுறதுக்கு தான் அந்த முன்னோட்டம் தான் அந்த டீசர் வெளியிடுறது.
ஆனா எல்லா படத்துலயும் நம்ம அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஒரு சில சமயத்துல நம்மள கொண்டு போறது ஒரு விதமா காட்டுவாங்க, முழுநீள படத்துல மா
அது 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 உண் அது நிச்சயமாக உண்டு. ஆனால் பட் இது என்ன சொல்ல போகுது, பேட் கேர்ள்னு முதல்ல நான் சொல்கிறேன். என்ன கேட்டால் நான் முதல்ல இங்கேயே அடிச்சிடும். ஃபர்ஸ்ட்டு bad girl தலைப்பே எடுங்கன்றேன்.
ம்
எதுக்கு bad girl?
பேட் பாய்ஸ்ன்னு படம் வந்திருக்கே,
இல்லை, அது அதுவும் தவறு தான்றேன். ஏன்ற நான் bad girl இருக்கேன். நான் முதல்ல இந்த கெட்டவன் பொல்லாதவன் இதுதான் இங்கே சினிமாலேயே ஒரு சாபக்கேடாக இருக்குது. எதுக்கு கெட்டவன் பொல்லாதவன் நெகட்டிவாக எதுக்கு? ஏன் நல்லவன் வைங்க.
நெகட்டிவே இருக்க வேண்டாம், ஆ பாசிட்டிவா வைக்கலாம்.
ஆ நல்லவன் வைங்க, நல்லவன் வைங்க. நல்லவன்ற பேர், நல்லவன் ஒரு பேரே இருக்குது தெரிஞ்ச ஒருத்தருக்கு பேரே அவருக்கு நல்லவன், நல்லவன்னே பேர், பேரே நல்லவன்.
ம் நல்லவன் பேர் வச்சிருக்காங்க. ஓகே,
ரொம்ப ரேர் அது பேர்.
ஆ கேள்விப்பட்டது இல்ல.
கேள்விப்பட்ட யமன்னு பேர் இருக்குது தெரியுமா?
ஆ படங்கள்ல பார்த்துருக்குறோம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராவணன் ராவணன் பேர் இருக்குது தெரியுமா?
ஆமா, ஆனா இந்த பேர் ரொம்ப ரேரா வைப்பாங்க, ராவணன் பேர்லாம்.
அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு பேரை குறிக்கிறதுன்றது வேற, பட் கேரக்டர் குறிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல.
ம்
ஒரு பேரை குறிக்கிறது வேறு. ரமேஷ், தினேஷ், இங்கே எல்லாத்துக்கும் ஒரு பேர் இருக்குது.
ம்
ஒரு பேருக்கு அதுக்கு அர்த்தம் கூட இருக்குது.
ம்
பல பேருக்கு வந்து ஒரு திவ்யான்னா அந்த பேருக்கு வந்து ஒரு அர்த்தம் இருக்குது.
ஒரு ஒரு அர்த்தம் கொண்ட ஒரு ஒரு ம்
எந்த பேராக காயத்ரினா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, அது பொருள் இருக்குது.
ம்
சான்ஸ்கிரிட் வார்த்தை அது. அது மாதிரி பேருன்றது ஒன்று, அது பேருக்கு பொருள் இருக்குது வேறு. ஆனால் கேரக்டர்னு ஒன்று இருக்குல்ல, கெட்டவன் நல்லவன் இப்படி.
ம்
ராவணனாவது விட்டுருங்க, ராவணன் யமன்னா வந்து ஒரு என்ன சொன்னோன்னா ஒரு சரித்திர புராணத்தில் இல்லை இதிகாசத்தில் இது மாதிரி இருக்கா இல்லையானதெல்லாம் தெரியல.
ஒரு
ஆனால் வந்து அது இருக்கு.
அந்த பெயர்கள் அங்க உபயோகப்படுத்தியிருக்காங்க.
பட் கேரக்டரை புகுத்துறதுன்னு ஒன்று இருக்குல்ல, கெட்டவன் பொல்லாதவன்.
அந்த மாதிரி இருக்கலாம். அது நீங்கள் பாசிட்டிவாக வைங்க. அதிசய பிறவி, அபூர்வ மனிதன், அந்த மாதிரி கூட வைங்க.
ம்.
இல்லை அதை விட்டுட்டு வந்து ஒரு பேடாக எதுக்கு இந்த பேட் கேர்ள்ன்றதே வந்து படம் முடிச்சிடுச்சு. எதுக்கு அந்த பேட் கேர்ள்னு வைக்கணும்? நீங்கள் சொல்லலாம். என்னன்னு கேட்டால் இல்லைங்க, அந்த உள்ளே வந்து அந்த கேரக்டர் வந்து அந்த மாதிரி தாங்க எல்லாரும் ஆடியன்ஸ் தான் சொல்லுவாங்க, மோசமான பெண் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு. இதெல்லாம் வந்து எப்படி நான் சொல்ல கேட்டால், ஒரு அந்த காலத்தில் சொன்னால் தப்பாக எடுத்துப்பாங்கன்னு தெரியல, நான் சொல்கிறேன்.
ம்.
நிச்சயமாக நம்ம பேசுகிறதெல்லாம் இப்போ தப்பாக எடுத்துக்கிறதும் சில டீம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். மலையாள படத்தில் வந்து ஒரு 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 என்ன சொல்ல, ஒரு படத்தோட டைட்டில் வரும், பாவம் கொடூரன் அப்படி வரும்.
ம்.
சத்திரத்தில் ஒரு ராத்திரி, அந்த ராத்திரிக்கு சாட்சி இல்லை, இப்படி இந்த மலையாள படங்கள் ஒரு காலத்து, இப்போ உள்ள மலையாள படம் இல்லை, நான் சொல்ல ஒரு காலத்தில் இந்த மலையாள படம் டைட்டில் வரும்ல, இந்த ஆபாச டைட்டில் மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இந்த பேட் கேர்ளையும்.
ம். ஓகே. ஒரு செட் ஆஃப் மூவிஸ் அப்போ வந்துட்டு
ஆமாம், இந்த பேட் கேர்ளையும் அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். நீங்களே சொல்லுங்கள், பேட் கேர்ள்னு எதுக்கு வேணும்? அதே முதல் தவறுன்ற நான். நீங்கள் குட் கேர்ள்னு உள்ள கேரக்டர் நீங்கள் எப்படியாவது காட்டிட்டு போங்க சார், உங்களுக்கு எது சரின்னு படுதோ காட்டுங்க. அது ஏன் நீங்கள் வந்து பேட் கேர்ள்னு ஏன் பேர் வைக்கிறீங்க?
ஒரு நெகட்டிவ் வைப் இல்லாம பாத்துக்கோங்க அப்படின்ற மாரி.
அதுதான் இது எதுக்குன்னா பேட் கேர்ள்னா நெகட்டிவ். இது இவங்க மண்டையில் இருக்குது, இந்த இயக்குனர் தயாரிப்பாளர்கள் வந்து மண்டையில் வந்து இருக்குது. தயாரிப்பாளருக்கே வந்து நம்ம நான் சொல்கிறேனே, அவருக்கு அந்த மாதிரி எண்ணம் தான், எல்லாத்தையும் நெகட்டிவாக காட்டணும், போலீஸாக வந்து கேட்டினா மோசமான போலீஸாக காட்டணும், இப்படி தான் இருக்குது. நெகட்டிவாக வந்து நெகட்டிவ் தாட்ஸை உருவாக்குற மாதிரி நிறைய படங்கள் வந்துட்டுருக்கு சௌமியா, ரொட்டீனாக வந்துட்டுருக்கு.
ஓகே.
எல்லாத்தையுமே நெகட்டிவாக காட்டணும்னு நினைக்கிறாங்க. ஒரு நீங்கள் அதுக்காக வந்து ஒரு போலீஸை கெட்ட போலீஸாக காட்ட வந்து காட்டவே கூடாதா, கெட்டவங்களே இல்லையான்னு ரைட் காட்டுங்க. ஒரு பக்கம் எம்ஜிஆர் படத்தை தான் இங்கே உதாரணம் சொன்னோம். எம்ஜிஆர் ஒரு படத்தை சிகரெட்டை பற்ற வைப்பார், பற்ற தான் வைப்பார், வாயில் வச்சு நெருப்பு கூட எரியாது, பற்ற வைக்கணும். உடனே இன்னொரு எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா அதை பிடுங்கி தூக்கி கீழே போட்டார் அப்படின்னு ஒரு வாரம் டயலாக் பேசுவார், சிகரெட் பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஒரு கெட்ட போலீஸாக காட்டுங்கன்னா அந்த அங்கேயே நீங்கள் ஒரு நல்ல போலீஸை காட்டுங்க. அந்த மாதிரி இல்லை. நீங்கள் பாருங்கள், பெரும்பாலும் நம்ம பார்க்குறோம், அப்படியே காட்டினாலும் கேட்டிங்கன்னா ரொம்ப லேசாக இது யாரோ ஒருத்தர் இருக்கிற மாதிரி ஒரு டிஃபன் வாங்கி வந்து கொடுக்குற மாதிரி, சாப்பாடு வாங்கி வந்து கொடுக்குற மாதிரி ஜெய் பீமில் காமிச்சாங்களே அந்த மாதிரி.
இல்ல அப்பவும் அது க- ஆ ஜெய் அதுதான் சொல்ல வந்தேன் நானும்.
அது அதுதான் நான் சொன்னேன்.
ஜெய் பீம்ல அது அந்த செட் ஆஃப் போலீஸ் காமிச்சாங்க, இந்த சைடும் நல்ல.
அது மாதிரி நான் தான் இல்லை நான் சொல்கிறேனே ஆல்மோஸ்ட் இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் கேட்டிங்கன்னா கடைசியில் வில்ல வந்து நல்லவனா தெரிஞ்சிருவார், அத்தனை அட்டுழியமும் பண்ணுவார், அத்தனை ரேப்பு, அத்தனை வந்து கொள்ளையடிப்பார், கொலை பண்ணுவார், எல்லாத்தையும் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து திருந்திடுவார், எல்லாருடைய கைத்தட்டலும் வாங்கிடுவார்.
ம், ம்.
அந்த மாதிரி தான் இந்த படங்கள் இருக்குன்னா நல்லதை கொஞ்சமாக காட்டு, கெட்டதை நிறைய காட்டு. ஏன்னா அப்போ தான் அதுதான் தேடி வரான். அப்படி உங்கள் எண்ணம்.
நீங்கள் எனக்காக இல்லை இல்லை எனக்காக நீங்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, இவங்க குடிக்கிறத காட்டவே கூடாதா அப்படின்னு கேட்டேன்.
இப்ப அத நோக்கி தான் போகுதுன்றீங்களா?
காட்டலாம், அதை எப்படி காட்டணுமோ அப்படி காட்டணும். சில பேர் சொல்கிறாங்கன்னு கேட்டால் குடிக்கிற சீனை காட்டக்கூடாதா? காட்டலாம். நீங்கள் ஒன்றுமே வேண்டாம். இந்த குடும்பஸ்தன் ஒரு படம் வந்திருக்குல்ல, இப்போ குடும்பஸ்தன் ஒரு படம் வந்திருக்கு, சும்மா போய் பாருங்கள், எனக்காக போய் பாருங்கள்.
ம். ஆமா.
படம் ஆரம்பிக்கும் போது சௌமியா பாட்டில் ஓப்பனிங், படம் முடிக்கும் போது லாஸ்ட்டு க்ளோஸ் பண்ணுற மாதிரி.
ஓப்பன் பண்றது. ஓ.
அப்போ பார்த்துங்க, உண்மையிலேயே சொல்கிறேன், அதில் வந்து படம் ஆரம்பிக்கும் போது நான் நான் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, நான் உண்மையிலே வரவேற்கிறேன் நான். ஏன்னா அந்த குடிக்கிறத கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு ஹீரோயிசம் மாதிரி காட்டாமல் ஒரு காமெடியாக காமிச்சிட்டு போயிடுறாங்க. குடிக்கிறத ஒரு காமெடியாக காமிச்சு வந்து ஒரு சிரிச்சுட்டு கடந்து போயிடும். அது ஒன்று சீரியஸாக வந்து காதல் தோல்வினா குடிக்கணும் அப்படின்னு சொல்லி யாருக்கு நம்ம சேரன் காட்டினார்ல, காதல் தோல்வினா குடிச்சு சிகரெட் வந்து அப்படியே வாந்தி எடுக்கணும், அந்த வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு போய் உட்கார வச்சு அவங்க அம்மாலாம் தலையில் தண்ணி ஊற்றணும், இப்படிலாம் பார்த்துருப்பீங்க.
குடிச்சுக்கிறது.
ஒரு பாட்டு சீனில் பாட்டிலே பார்த்துருப்பீங்க, இது இந்த ஆட்டோகிராஃபில்.
ஆட்டோகிராஃப்.
ஸோ எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் காட்டுறத
பட் அந்த கா ஐ மீன் அது ஒரு ஒரு ரெண்டு டிகேட்க்கு முன்னாடி. இப்ப கொஞ்சம் மாற்றம் இருக்குதுல்ல.
இருக்கட்டும், இல்லை இல்லை மாற்றம் இருக்குது. நான் சொல்கிறேன்னா இப்போ வந்து குடிக்கிறதே மேடையில் பெருமையாக பேசுகிறாங்க இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர்கள்லாம் குடிக்கிறத பேசுகிறாங்க.
அதாவது ஒருத்தர் சொல்றதுக்கு வந்து காமனா எல்லாரையும் சேர்த்து சொல்லிருக்கீங்க.
இல்லை இல்லை பொதுவாக எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை குடிக்கிறத ஒருத்தன் பேச எல்லாம் அடுத்தடுத்து பேசுகிறாங்க. குடிக்கிறதுன்றது சர்வசாதாரணமாக பேசுகிறாங்க, மேடையிலே பேசுகிறாங்க, பெருமையாக பேசுகிறாங்க. அதை அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே பேசுனதையே பேசிட்டு இருக்கிறார் பண்ணுவாங்க. நான் இந்த bad girl வந்துடுறேன். அதில் வரக்கூடிய சில வசனங்கள் நீங்கள் வந்து உங்கள் முன்னாடி நான் சொல்கிறதுனா கூட நான் ஒரு எல்லாமே வந்து நமக்கு வந்து இங்கே புனிதம்னாலே நீங்கள் நிறைய பேர் நினச்சிக்கிறாங்கம்மா, புனிதம் வந்து பெண் என்றால் புனிதம், புனிதம்னா தூக்கி தூரமாக வச்சிடறாங்க. அப்படி இல்லை.
இல்ல அந்த படத்தினோட டைரக்டரே அந்த அ இதுல ஈவென்ட்ல பேசும்போது அதான் சொன்னாங்க.
இங்கே நான் சொல்கிறேன், நானும் ஒரு தாய் வயிற்றில் தான் பிறந்திருக்கிறேன், கூட அக்கா தங்கைக்கு பிறந்திருக்கிறாங்க, எனக்கு வந்து மனைவி இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க, ரெண்டு பொண்ணு இருக்கிறாங்க எனக்கு. நான் சொல்கிறேன், பெண் என்பது புனிதமாக தான். நீங்கள் புனிதமானா ஏதோ ஒதுக்கி வைக்கிறதா நீங்கள் நினைக்காதீங்க. அது வந்து ஒரு பாதுகாக்கப்படுது. இப்போது பொக்கிஷம், இப்போ முகமது அலி சொன்னது தான் நான் சொல்லணும். நீங்கள் உடலை காட்டாதீங்க அப்படின்னு அவர் ஏன் சொல்கிறாருன்னு கேட்டால், உடலை காட்டாதீங்கன்னா இது வந்து உங்கள் பொக்கிஷம் மாதிரி உங்கள் உடம்பு, அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து திறந்து வைக்காதீங்க. எங்கேயாவது பொக்கிஷத்தை திறந்து வைப்பாங்களா? எங்கேயாவது லாக்கர் நம்ம திறந்து வைப்பாங்க?
இல்ல இதெல்லாம் சொல்லி தான் நீங்க வந்துட்டு அ
ஸோ ஆ இல்லை இல்லை இதை சொன்னதுனால இருங்க, இதெல்லாம் சொன்னதுனால எங்கேயாவது முன்னேற்றத்தில் எங்கேயாவது வந்து தடை ஏற்பட்டிருக்கா? இப்படி சொல்கிறதுனால முன்னேற்றத்தை ஒரு பொருளை பாதுகாப்பாக வைக்கணுன்றது அந்த முன்னேற்றத்துக்கு தடை நம்ம சொல்ல முடியுமா? எங்கே வந்து நம்ம வந்து முன்னேற்றம்? இப்போ நான் கேட்குறேன், இப்போ கேட்டேன், என் வீட்டில் இருக்கிற இந்த வீட்டில் இருக்கிற ஒரு மூணு பெண்கள் இருக்காங்க, மூணு பெண்களும் வெளியில் போகிறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க, படிக்க போகிறாங்க, ஆஃபீஸ் போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க. இப்படி மூணு பெண்களும் வெளியில் போகிறாங்க. அம்மா வந்து வீட்டிலே இருந்தாங்க. அது ஒரு காலம். இப்போ அந்த காலம் இப்போ மாறிட்டு கேட்டால் பெண்கள் வேலைக்கு போகும்போது எங்கள் வீட்டில் இருக்க யாரும் இல்லை இல்லை அம்மா இருந்தாங்களா அதே மாதிரி நீங்கள் வீட்டிலே இருக்கணும், உங்களுக்கு என்ன மூணு வேளை சாப்பாடா இந்தா நீங்கள்லாம் புனிதமானவங்க, வீட்டிலே இருக்கணும், வெளியில் போகக்கூடாது அப்படி நம்ம சொல்லலை. முன்னேற்றம் வந்து முன்னேற்றம் என்பது வேறு. ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் ஒரு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்டது தப்பு, கொடுக்கப்பட்டது சொன்னாலும் தப்பு. உங்களுக்கு இருக்கிற சுதந்திரத்தை வந்து நீங்கள் கேட்டினா நீங்கள் வந்து ஆ சுதந்திரம் இப்போ எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்குது, எனக்கு கூட சுதந்திரம் இருக்குது.
சுதந்திரன்றதே வார்த்தையே தப்பு தானே? ஆ அ- அந்த
இப்போ நான் இப்போ நான் கேட்குறேன், இப்போ நான் வந்து ஒரு அடிமையாக இருக்கேன்னு வச்சுக்கலாம். பல பேர் அங்கே இருக்கிறாங்க, அந்த மாதிரி பெண்களுக்கு அடிமையாக இருக்கிற ஆண்கள் கூட இருக்கிறாங்க வீட்டில், சரிங்களா? அங்கே வந்து எல்லாத்தையும் கேட்டு கேட்டு தான் செய்யக்கூடிய ஒரு சூழல் கூட சில பேருக்கு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பஸ் டிக்கெட் கூட பத்திரமா எடுத்துகிட்டு போவார். என்னன்னு கேட்டால் என் ஒய்ஃப் கேட்பாங்க, பஸ்ஸில் வந்தனா டிக்கெட் எங்கன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு எனக்கு தெரியும்.
எவ்வளவு செலவு பண்ண.
அதை விட அவர் பேருன்னு கேட்டால் நீங்கள் சும்மா நம்ப மாட்டீங்க, பஸ் டிக்கெட் கிழிஞ்சிட போது சொல்லிட்டு ஒரு பேப்பர் எடுத்து லஞ்ச் டைமில் ஒட்டுவார். லஞ்ச் லஞ்ச் டைமில் ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு முறை எங்கள் வீட்டில் காட்டணும்னு சொல்லுவார். அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. நீங்கள் ஏதோ பெண்களுக்கு மட்டும்தான், நீங்கள் ஆண்களுக்கும் சுதந்திரம் இல்லாத ஆண்கள் இருக்கிறாங்க. நான் என்னென்னா ஃப்ரீடம் இல்லை இல்லை ஃப்ரீடம் என்பது வேறு.
பட் பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோம்னா ஆ
இங்கே இங்கே ஃப்ரீடம்ன்றனால ஆடு மாடுகள் மாதிரி நம்ம வாழ முடியாது. மனிதர்களுக்குன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து இங்கே வந்து நீங்கள் முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், கற்புனா என்ன, கற்போடு தான் இருக்கணுமா அப்படின்னா சொல்லுங்களேன். கற்பு என்பதே ஒரு பாதுகாப்பு கவசம் தானே. இந்த ட்ரெஸ் எதுக்கு? இந்த ட்ரெஸ் இல்லாமல் வந்தால் யார் கேட்க போகிறாங்க? நான் நினச்சா ஒரு வெறும் நெக் பனியன் கூட போட்டு வரலாம், ஷார்ட்ஸ் போட்டு வரலாம், யார் கேட்க போகிறாங்க? இல்லை இல்லை இதுன்னு. ஆனால் எனக்கு வந்து மானத்துக்கு மட்டுமே இயற்கையை இயற்கையிலேருந்து பாதுகாக்குது, அதோட வந்து மானத்தையும் அது பாதுகாக்குது. அப்போது ஆண்களுக்கு இதுதான். இந்த இடத்துல பெண்கள் என்ன கேட்கணும்னா, ஆண்களுக்குள்ள சுதந்திரம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கள, அதை விட இப்படி சொல்லுங்கள். நீங்கள் நாங்கள் எப்படி புனிதமாக இருக்கணுமோ அதே மாதிரி நீங்களும் புனிதமாக இருக்கணும்டான்னு சொன்னால் அது கரெக்ட். இப்போது கற்பு என்பது என்னன்னா பெண்களுக்கு மட்டும்தான் கற்பு இருக்கும், ஆண்களுக்கு அவன் எப்படி வேணா இருப்பான்.
அதுதான் அந்த
அதுதான் தவறுன்ற நான். அங்கே நீங்கள் கேட்க வேண்டியது எதுன்னு கேட்டிங்கன்னா, எது குடிச்சிட்டு வந்து உதைச்சான்னா அவன் தொண்டையில காலை வச்சு எட்டி உதைப்பீங்களா நீங்கள்?
it should be treated equally.
அதை விட்டுட்டு நீ குடிக்கிறியா, ஆ நானும் குடிக்கிறேன் வாடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஒரு பாட்டில் ஓப்பன் பண்ணால் எப்படி இருக்கும்? நான் சொல்கிறது கரெக்டாக? குடிச்சு வந்து அடித்தாலும் திருப்பி அடிக்கணும். கணவன் அதை விட பரவாயில்ல. இதனால என்ன எனக்கு வந்து ஐயோ கமெண்ட்ல வந்து ஆண்கள் இருக்காரு, தப்புனா தப்பு தான். குடிச்சிட்டு வந்து அடித்தாலும் திருப்பி அடிங்க. நான் கற்போட இருக்கிறேன், நீ ஏன் கற்போட இருக்கணும்னான்னு சொல்லுங்க. இதுதான் சமுதாயத்துக்கு நல்லதாக இருக்குமே தவிர நீ இப்படி போறியா நானும் இந்த பக்கம் போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. இங்கே வந்து நான் சொல்கிறேன், அந்த இடத்துல வந்து கேட்டேன்னா நான் இப்போ நான் கேட்குறேன் ஒரு
இல்ல, ஆக்சுவலி நான் கேட்கணும்னு நினைச்ச விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதனால ஒரு சில பேர் வந்து நீங்க இத சாதி ரீதியா கையாளுறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சோசியல் மீடியால பேசிட்டு இருக்கிறாங்க.
ம் இல்லை நீங்கள் நீங்கள் மனசை பாருங்க. நீங்கள் நம்ம நான் எந்த கம்யூனிட்டின்னு தெரியாது, நீங்கள் எந்த கம்யூனிட்டி தெரியாது, இந்த வீடியோ பார்க்குறவங்க எந்த கம்யூனிட்டி தெரியாது. நீங்கள் சொல்லக்கூடியது ஒரு பெண்ணை பற்றி சொல்கிறீங்கல்ல. இங்கே சில கம்யூனிட்டிகளுக்குன்னு சொல்லி சில வழக்கு சொல்லு ஒன்று இருக்குது, இல்லை உண்மை தானே?
ம்.
கம்யூனிட்டிகளும் ஒரு வழக்கு சொல் இருக்குது. ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏன் மாவட்டத்துக்கு ஒரு சொல் கூட இருக்குது. மாவட்டத்துக்கு ஒரு லாங்குவேஜ் பாடி, அந்த லாங்குவேஜ் இருக்குல்ல, மொழி மொழி ஆளுமை ஒன்று இருக்குது.
அந்த அந்த ஒரு ம். ஸ்லாங் மாறும்.
ஒரு ஒரு மதுரையில் ஒரு லாங்குவேஜ் இருக்கும், உங்களுக்கு வந்து திருநெல்வேலியில் ஒன்று இருக்கும்.
திருநெல்வேலியில ஒரு மாதிரி இருக்கும்.
அது மாதிரி எல்லா இடத்தையும் இங்கே தமிழ்நாட்டில் தான் கிடையாது, நீங்கள் வேற்று மாநிலத்தை போனால் கூட அங்கேயும் வந்து எல்லா மொழியிலும் வந்து வட்டார மொழின்னு ஒன்று இருக்குது.
ஆமா. எல்லா இடத்துலயுமே அது இருக்கும். ம்.
அப்போது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகம் வந்து உள்ள அந்த மொழியை வச்சு இது என்ன என்ன சாதி சமூகம் என்ன சாதின்னு டைரெக்டாக சொல்லுவோம். அப்போ பிராமணர்களுக்குன்னு சொல்லிட்டு சில ஒரு சில மொழி இருக்குது, சொல்லாடல் இருக்குது. அந்த சொல்லாடலை பயன்படுத்தி நீங்கள் வந்து அடையாளப்படுத்தும் போது இது எதுக்குன்னு கேட்குறேன் நான். இது எதுக்கு? நீங்கள் ஒரு நல்ல விஷயமா காட்டுங்க. நான் வந்து உங்களுக்கு ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். அந்த அம்மணின்னு சொல்லிட்டு ஒரு கதை நாவல், அது வாசந்தின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தாளர் இருந்தாங்க.
ம். ஆ.
அவங்க வந்து அவங்களோட படைப்பெல்லாம் நல்லாயிருக்கும் உண்மையிலே. அவங்க அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா மேல்குடி மேல்குடின்னு சொல்கிறத விட என்னென்னு கேட்டால் அந்த மாதிரியான ஒரு ஒரு வேளை பிராமணர் இருக்கலாம், பின்மணம்.
பின்புலத்திலிருந்து வந்தவங்க.
அவங்க வந்து உருவாக்குற கேரக்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிராமணர்கள் அந்த சொல்லாடலே வந்துடும்.
கொஞ்சம் அப்படிதான் இருக்கும் அந்த ஆமா. க படிக்கும்போதே உங்களுக்கு அந்த வீட்டுக்காரவங்க அப்படின்ற மாரி.
அவங்களே சொல்லுவாங்க மடிசார் இந்த வார்த்தையெல்லாம் வரும், மடிசார் வரும், அந்த மாட்டு பொண்ணு, இதெல்லாம் அந்த டைலாக்லாம் அவங்க பேசுகிற எழுத்துலேயே வரும்.
ஆமா.
ஆனால் நம்ம வந்து அதெல்லாம் கடந்து தான் வந்து நம்ம அந்த கேரக்டரோடு நம்ம ஒன்றி போயிடுவோம்.
ஆமா.
அது ஒரு காலகட்டம். அது நாவலோடு முடிஞ்சிடும். நாவல்னா நான் மட்டும் படிக்கிறேன், அதோட போயிடும்னு வச்சுங்களேன், ஒரு விவாத பொருளாக வருது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற சோஷியல் மீடியாவில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு திரைப்படம் வருது, ஒரு குறிப்பிட்ட ஒரு கேரக்டராக நீங்கள் காட்டுறீங்கன்னு சொன்னால் ஒரு காலத்தில் அதெல்லாம் இல்லை. அரங்கேற்றம் படத்தில் உங்களுக்கு தெரியும் கேட்டால் பிரமீளா வந்து வந்து பிராமண பெண்ணாக தான் காட்டுவாங்க, பிராமண குடும்பமாக தான் காட்டுவாங்க.
ம். அப் காட்டியிருப்பாங்க அப்படி. ஆமா.
அங்கே வந்து நீங்கள் பார்ப்பீங்க கேட்டால் அவங்க வந்து என்ன கடைசியில் அந்த குடும்பத்தை எப்படி காப்பாற்றுவாங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
அன்னைக்கு உள்ள காலகட்டம் வேறு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலம் மாறிடுச்சு. இதுக்கு எதுக்கு எடுத்தாலும் சாதி ஒன்றும் சாதி பிரச்சனை நான் வந்து கையில் எடுத்துக்கிற சூழல் ஆயிடுது, எந்த கம்யூனிட்டினா இருக்கட்டும். அப்போ இதை தாண்டி நான் கேட்டால் ஒரு சாதி பிரச்சனை
இல்ல இத நம்ம வேற மாரி எடுத்துக்கலாமா? ஒருவேள அதே கம்யூனிட்டி ஆளு அவங்கள அப்படி காட்டுனதுனால விட்டுட்டாங்க. வேற கம்யூனிட்டி ஆளு அந்த மாரி காட்டுறதுனால கூட எதிர்ப்பு இருக்கலாமோ?
இல்லை இல்லை இங்கே நீங்கள் ஏன் இல்லை இல்லை நீங்கள் கம்யூனிட்டியாகவே நீங்கள் அடையாளப்படுத்தாதீங்கன்ற நான். இப்போது சம்சாரம் அந்த மின்சாரத்தில் வந்து அம்மையப்பன் சொல்லியிருந்தாருன்னா பிரச்சனையே கிடையாது.
ஆ.
அம்மையப்பன் முதலியார்னு சொல்கிறாருல, ஏன் அந்த முதலியார்னு ஞாபகப்படுத்தணும்? நீங்கள் ஒரு குடும்பத்தில் நடக்கிற ஒரு பிரச்சனை, அது நீங்கள் வந்து அந்த அதோட போயிடுங்க.
ஆமா.
அதானே நீங்கள் ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியை பேரை மென்ஷன் பண்ணுறது, இல்லை அவங்களுடைய அடையாளங்களை மென்ஷன் பண்ணுறது ஒன்று இருக்குல்ல. பல படங்களை பார்த்திபன்லாம் வந்து அந்த உங்களுக்கு ஒரு காலத்தில் இதெல்லாம் உண்டு தான். என்னென்னு கேட்டால் பிராமண பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மாமி வந்து கருப்பு கலர் கண்ணாடி போட்டுட்டு மடிசார் புடவை கட்டிட்டு போவாங்கன்றது இருக்குது. ஒரு குறிப்பிட்ட படத்தில் வந்து கேட்டினா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் டான்ஸ் ஆட விட்டார். ஐம்பதுல ஒரு இருபத்தஞ்சி பேர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு டா ஒரு பாடல் காட்சியில் எல்லாரும் கருப்பு கண்ணாடி போட்டிருப்பாங்க, மடிசார் புடவை கட்டிக்கிட்டு வந்து கட்டினா வந்து இருக்க மாதிரி. இன்னும் பல படங்கள், அவரை மட்டும் சொல்ல வேணாம், இன்னும் பல படங்களில் வந்து நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அடையாளப்படுத்திருக்காங்க. நீங்கள் பாசிட்டிவாக காட்டினீங்கன்னா பிரச்சனையே இல்லை.
பிரச்சனை வராது. ஒரு குறிப்பிட்ட ஒரு கேரக்டருங்க, நாங்கள் இப்படி தாங்க காட்ட முடியும் அப்படின்னு சொல்லி காட்டலாம். இப்போ சிறைன்னு ஒரு படம் வந்தது, ஆர்சி சக்தி எடுத்தார்.
ம், ம்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கணவனை வந்து சந்தேகம், அதாவது கேட்டிங்கன்னா கணவன் வந்து நம்ம கலங்கப்பட்டவொடனே அவன் ஏற்றுக்கலை, நம்மளை வெ விலகிட்டான். அங்கேருந்து விலகி வந்துடுவாங்க. யார் கெடுத்தானோ அவனோடவே வந்து பார்த்திங்கன்னா அவங்க குடும்பத்தை அவங்க வீட்லேயே இப்போ இருப்பாங்க. அவங்க இறந்த பிறகு வந்து கணவனே வந்து கூப்பிடும் போது அவனை வந்து மறுத்துருவாங்க. அவனை மறுத்து விரட்டிட்டு இறந்தவனுக்கு நான் வந்து விதவையாக இருந்துட்டு போகிறேன், உனக்கு நான் மனைவியாக இருக்கிறதோட சொல்லி ஒரு டைலாக் பண்ணி முடிப்பாங்க. அது வந்து ஐயர் பொண்ணாக காட்டுவாங்க. அதுக்கு வந்து காரணம் என்னன்னு கேட்டால், அந்த இடத்துல வந்து அந்த ஆச்சாரமான ஒருத்தன் வந்து அந்த அந்த அதாவது அந்த பிராமணன் வந்து இவளை வந்து ஏற்றுக்கலை. இவன் வந்து யார் வந்து ரேப் பண்ணுறான்னு கேட்டால் அதுதான் அங்கே முக்கியம். வேறு யாரோ ஒன்று கேட்டால் அந்த அவனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன கேட்டால் ஒரு ஒடுக்கப்பட்ட வகுப்பை சார்ந்தவனா வந்து காட்டியிருப்பாங்க.
எ காட்டியிருப்பாங்க.
அப்போ அந்த இடத்துல தேவைப்படுது, அவசியம் ஏற்படுது. அங்கே வந்து பாலச்சந்தர் எடுத்த அந்த படத்தில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு நார்மல் குடும்பமாகவே காட்டியிருக்கலாம் அந்த காலத்துலேயே நான் சொல்கிறேன். ஆனால் அங்கே ஒரு பிராமண குடும்பத்தை காட்டுவாங்க. அப்போ என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிராமண பெண்கள் வந்து ரொம்பவும் புனிதமான புனிதமான பெண்களே நான் சொல்கிறேன் புனிதமானவங்க தான். அப்போது பிராமண பெண்ணா இன்னும் புனிதமானவன் காட்டுற மாதிரி இருக்கும். அதுவே தவறுன்னு நான் சொல்கிறேன். இங்கே பெண்கள் நல்ல புனிதமானவங்க தான். அது வந்து ஒடுக்கப்பட்ட வகுப்பாக இருக்கட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பணக்கார குடும்பத்தில் இருக்கட்டும், வேறு எதனா இருக்கட்டும், பெண் என்பவர் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெண் என்பவள் தான் வந்து தாயாக முடியும். இங்கே புனிதமான பெண் என்பவர் புனிதமான, ஆணும் புனிதமானவனாக இருக்கணுன்றது தான் இங்கே நமக்கு. அதை விட்டுட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து நான் வந்து பேட் பாய்னு எடுத்தேன், இப்போ நான் பேட் கேர்ள்னு எடுக்கிறேன்னு சொல்கிறது தப்பு. எனக்கு இந்த ப படத்தில் வரக்கூடிய அந்த வசனங்கள் இருக்குல்ல, இது எல்லாமே எங்கேயுமே இந்த மாதிரி சிஸ்டம் கிடையாது. நமக்கு வந்து பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதுகாப்புன்றது எங்கே வேறு எங்கேயுமே கிடையாது. எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்லப்போனால் இங்கேயே மாறிட்டு வருது. வட இந்தியாவிலாம் ரொம்பவும் மாறிட்டு இருக்கு. இங்கே இங்கே தென்னிந்தியாவில் மட்டும்தான் இந்த வந்து இந்த கலாச்சாரங்கள் வந்து வேரூன்றி இருக்கு. அந்த கலாச்சாரங்கள்லாம் உடைக்கணுன்றது. அந்த கலாச்சாரம் என்பதே நம்மளை பாதுகா பெண்களை பாதுகாக்கிறதா இருக்கு.
இல்ல பெண்கள பாதுகாக்கிறேன், பாதுகாக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னமும் அதிகமான குற்றங்கள் தானே பெண்ணுக்கு எதிர்த்தா எதிர்ப்பா நடந்துட்டு இருக்குது அப்படின்றது.
ம் இல்லை இருக்கா ரைட் கரெக்ட் இல்லை. பாருங்க, இவ்வளோ இவ்வளோ இருந்து நீங்களே சொல்றீங்க பாருங்க, இவ்வளோ இருந்து கூட ம் அதை தான் இதை பிரதமர் இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லை இங்கே அதுதான் நான் சொன்னேன், பெண்களும் இங்கே பாதுகாப்பாக இருக்கணுன்றது உண்மை.
நீங்க பெண்கள பாதுகாக்கிறத விட்டுட்டு ஆண்கள ஒழுக்கப்படுத்துங்க அப்படின்றது தான். நீங்க பெண்ண இன்னொன்னு இன்னும் இன்னும் இது பண்ணாதீங்க.
ஏன்னா இங்கே வந்து மாறலைல்ல, இன்னும் இங்கே இந்த காட்டுமிராண்டி கூட்டம் இன்னும் மாறலைல்ல. இடுப்பு துணி விலகுனா பார்க்குறான்ல, பக்கத்து வீட்டிலேருந்து காவா தண்ணி விழுந்துன்னா எவ்வளோ சண்டை போடுறான், குப்பை வந்து விழுந்தா சண்டை போடுறான், புகை வந்தால் சண்டை போடுறான், கோர்ட்டுக்கே போயிடுறான் கேஸை போட்டுன்னு. எப்போ பார்த்தாலும் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போய் புகார் கொடுக்குறான். என்னன்னு கேட்டால் வந்து இப்போ எப்போ பார்த்தாலும் குப்பையை கொளுத்திருக்கான் சார், என் வீட்டில் குப்பை வந்துடுது. அதே அந்த வீட்டில் பொம்பளை ஒரு பொம்பளை புதுசாக வந்தாலோ இல்லை இருக்கிற பொம்பளை துணி விலகணும்னு பார்க்குறான்ல, அப்போ அந்த வக்கரம் இருக்குதானே செய்யுது. அப்போ இங்கே ஒரு காட்டு மிராண்டி கூட்டம் இன்னும் வந்து மாறாத போது இந்த இடத்துல நீங்கள் வந்து எங்களுக்கு சுதந்திரம் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆடையை குறைச்சிங்கன்னா இங்கே வக்கரம் மாற்றணுன்ற நான் இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன், நான் மாற்றணுன்றேன், யாராக இருந்தாலும் சொல்கிறேன்.
மாறாத போதுன்னு அவங்க அவங்கள மாத்துங்க. ஆ.
இங்கே இன்னும் அந்த வக்கர புத்தியே பார்க்கலையே. அதனால தானே அந்த வணங்கான் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வையற்ற பெண்களுடைய குளிக்கிறதே பார்க்குறான்னு சொன்னால் அந்த வக்கர புத்தி இன்னும் இருக்கு இல்லை. அவரே சொல்லிட்டாரு கேட்டால், அவர் சென்னையில் ஒரு ஸ்கூலில் நடந்தது தான் நான் காட்டியிருக்கிறேன்னு சொல்லிட்டார் அவர். ஆடு மாடு மாதிரி கட்டு கட்டுப்பாடு இல்லாமல் வாழ முடியாது. இங்கே நமக்கு ஒரு கட்டுப்பாடுன்றது எல்லாருக்குமே ஒரு பாதுகாப்பு தான்.
இப்போ இந்த படத்துக்கு ஆதரவா பேசக்கூடியவங்க, சோசியல் மீடியால சொல்றவங்கள அவங்க குடும்பம் வரைக்கும் தாக்கி பேசுறாங்களே, அதை எப்படி ப-
இல்லை, நான் வந்து சொல்கிறேம்மா, ஒரு இது கேள்வி வரும், கேள்வி வரும், கேள்வி வரும். இதுக்கு நான் வந்து வேற ஒரு க தளத்தில் உதாரணமாக நான் சொல்ல முடியும். இங்கே விமர்சனம் பண்ண இப்போ நான் பேசுகிறோம், நாங்கள் மீடியாவில் பேசுகிறோம்ல, எங்கெல்லாம் கமெண்ட்டில் வந்து எங்களை வந்து அப்படியே எல்லாரும் பாராட்டிடுறாங்களா? விமர்சனம் வரும், மாற்று கருத்து உண்மைதான் நீங்கள் சொல்கிறது.
இல்ல, தனிப்பட்ட நபரா மட்டும் நம்ம வந்து அவங்கள இது பண்ணி பேசலாம், குடும்பத்தையே தாக்கி பேசுறது
இல்லை இல்லை, அது அது என்னன்னா, நீங்கள் ஒரு படைப்பை வெளியிடும் போது அந்த படைப்பு வந்து சமூகத்தில் எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லி பார்க்கும்போது அப்போ இந்த கேள்வி வருது, வெற்றிமாறன் இப்படி இருப்பாரா? இப்போ நான் கேட்குறேன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் வந்து தலைமுடியை பிடிச்சி பிடிச்சிட்டாலே வந்து நான் வந்து அவருடைய ஆண்மையை வெட்டிட்டேன்னு சொல்லி ஒரு வசனம் வருது, விடுதலை டூவில் வருது. அது கொஞ்சம் மிகையாக பார்க்குறேன் நான். என் தலைமுடியை பிடிச்சி அடித்தான் என் புருஷன், அதனால் அவன் கையை வெட்டிட்டேன்னு சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்குது, கையை வெட்டிட்டேன், அதுக்கப்புறம் நான் வந்து கிராப் வெட்டிட்டேன்னு சொல்கிறீங்க, அது எப்படி முரணா இல்லை? தலைமுடி வந்து உங்களுக்கு சுதந்திரம்னு வச்சுங்களேன், அது பலவீனமாக நான் ஃபீல் பண்ணேன்னு கேட்டால், நீங்கள் தலைமுடியை பிடிச்சவொடனே நீ கையை வெட்டிட்டீங்க, அவன் தலைமுடி பிடிச்சான், அவன் தலை முடியறதுனால தான் நீ இப்போ வந்து பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வந்து கட் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதுவே அங்கே முரண்னு சொல்கிறேன் நான். அப்போ நான் கேட்குறேன், மொட்டை அடிச்சிங்க, இன்னும் இப்படி கூட பிடிக்க முடியாதுல்ல உங்களை? அங்கே ஒரு முரண் இருக்குது. ஏதோ நம்ம வந்து ஒரு முற் முற்போக்காக சொல்கிறோன்னு சொல்லிட்டு பைத்தியகாரமாக பேசக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு முடி வந்து உங்களோட சுதந்திரம், நீங்கள் எப்படி வேணாலும் உங்களோட அழகுபடுத்திக்கிறதுக்கு இந்த இடத்து
இல்ல, நான் வந்து அவர்கிட்ட இருந்து தப்பிக்க நினைச்சேன், ஆனா என் முடிய புடிச்சதுனால என்னால எதுவும் பண்ண முடியல, வலி தாங்க முடியல அப்படின்றத அவங்க சொல்ல வராங்க.
சார் ரைட் ரைட்டு சரி. அதுக்கப்புறம் அந்த முடி வளராமல் அப்படியேவா இருக்கும்?
அதை கட் பண்ணிட்டு தானே இருக்கிறேன்னு தானே சொல்றாங்க அவங்க.
இல்லை, ஆஹா, அது நான் என்ன சொல்றேன்னு கேட்டால், முடியை பிடிக்கலாம், முடியை பிடிச்சோன்னா நீங்கள் கையை மட்டும் இல்லை, ஆண்மையே வெட்டிட்டீங்க, அதோட முடிச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் முடியை கிராப் பண்ணணும்?
மறுபடியும் என்ன யாரும் அந்த மாதிரி தாக்க கூடாதுன்றதுக்காக தானே.
இது பெரியார் சொன்னது தான் வரும். பெரியார் சொல்லுவார், திருப்பதியில் போய் எல்லாம் மு முடி மொட்டை அடிக்கிறானே அவனெல்லாம் வளர்ந்துருன்ற நம்பிக்கையில் வந்து போய் மொட்டை அடிக்கிறான். இதே வளரலன்னு சொன்னுங்க, வளரலன்னு சொன்னால் போய் மொட்டை அடிப்பானா? வளராது, இதோட அவ்வளோதான், மொட்டை அடிச்சா அதோட வளராது சொன்னால் எவனும் வந்து மொட்டை அடிக்க மாட்டான். அந்த மாதிரி தான் கேட்டான். நீங்கள் கிராப் பண்ணிக்கிறது அதை தான் அந்த இடத்துல நீங்கள் சொல்கிறீங்க. தலைமுடியை பிடிச்சாலே வந்து கேட்டினா பல விஷயம் அதுதான் நான் சொல்கிறேன். இங்கே ஒரு லிமிட்டை தாண்டி என்னால் பேச முடியல. அங்கே அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் அதீத புத்திசாலியாக இல்லை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கேரக்டரை உயர்த்தி காட்டணுன்றதுக்காக சில டயலாக் நீங்கள் வச்சுருங்க. அது சமூகத்தில் எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்துன்னு நீங்கள் பாருங்கள். இந்த இடத்துல எதுக்கு ஆண்மையை வெட்டணும்னு ஒரு க ஒரு இது இல்லையா? தலைமுடியை பிடிச்சிட்டா நீங்கள் வந்து ஆண்மையை வெட்டிடுவீங்களா?
தலைமுறை
அது இல்ல, அதுக்கு முன்னாடி அவங்க வந்து ரொம்ப அதிகமான நான் வந்து வயலன்ஸை ஃபேஸ் பண்ணேன்றது சொல்லியிருப்பாங்க.
அம்மா ஒருமா நீங்கள் என்ன தான் நீங்கள் சொல்லுங்கம்மா, கணவன் மனைவிக்கு வயசுனா நீங்கள் பிடிக்கலன்னா முற்போக்குன்றது நீங்கள் இன்னைக்கு எல்லாரும் வந்து ஆண்மை வெட்ட ஆரம்பிச்சா பாதி பேர் ஆண்மை இல்லாமல் சுற்றிட்டு இருப்பான். நீங்கள் பிடிக்கலன்னா இன்றைக்கி முற்போக்காக செஞ்சுக்கிறீங்கன்னு சொன்னால் விலகிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது. வெற்றிமாறன் வந்து கொஞ்சம் நல்லா சரியில்லை, ஆரம்பத்தில் நல்லா இருக்கானுங்க, அதுக்கப்புறம் கையில் இருக்க சரக்கெல்லாம் காலி ஆகிடுது, என்ன புதுசாக சிந்திக்க தெரியல. இந்த மாதிரி ஒரு கூட்டம் அதை தான் கேட்குறாரு மோகன்ஜி. கேட்டதை நீங்கள் தவறுன்னு சொல்ல முடியுமா? மோகன்ஜி சொல்கிறாரு, இதை முதல்ல நீங்கள் ஒரு ஃபேமிலியில் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமான்னு கேட்குறாரு. உங்கள் குடும்ப பெண்களை வந்து இது மாதிரி பண்ண முடியுமா நீங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி. அது ஒரு நியாயமான கேள்வியாக தானே இருக்குது. யாருன்னா இருக்கட்டும், மோகன்ஜி விட்டுருங்க, யாருன்னா இருக்கட்டும், இதை வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்க ஏற்றுப்பாங்களா இந்த கருத்தை? நீ அப்படி வளர்ப்பீங்களா?
அவங்க அப்படி வளர்றது பத்தி நம்ம ட்ரைலர்ல பார்த்த வரைக்கும் சொல்றேன். பொண்ணு அதாவது பையனுங்க எப்படி வந்துட்டு சில ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பண்ணக்கூடியதோ அதே மாதிரி பெண்களுக்கும் ஆசை இருக்குதுன்ற மாதிரி தான் அதுல காட்டியிருக்கிறாங்க.
அம்மா நானே இல்லைம்மா நானே சொல்கிறேம்மா, இல்லை இல்லைம்மா நானே சொல்கிறேம்மா, இங்கே தான்மா தவறு இருக்குது, இங்கே தான் தவறு இருக்குது.
யாரும் வீட்டுல பெர்மிஷன் கேட்டுட்டு பண்ண மாட்டாங்களே அப்படின்ட்டு தான்.
ஆம்பளை பிள்ளை ஏன் கேட்குறதில்ல? கேட்கணும்ல. ஏய் எங்கடா இருக்க? எட்டு மணி ஆச்சுன்னா வீட்டுக்கு வா, ஒம்பது மணி ஆனால் வீட்டுக்கு வா, ஆஃபீஸ் டைம் எத்தனை மணிக்கு? எட்டு மணி எப்படின்னா இப்போ என்ன எங்கே பண்ணிட்டு இருக்க, என்ன பிடிக்கிட்டு இருக்கிற, வீட்டுக்கு வாடா சொல்கிறேன். சொல்கிறது இல்லை. எத்தனையோ குடும்பத்தை சொல்லுங்கள், யாராவது ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பளை புள்ள பண்ணா ஏன்னா அவன் எத்தனை மணிக்கு வேணா வருவான், ஏன் அவன் எப்படி வேணா போகலாம், அவனுக்கு என்ன கற்பு? அதான் அதே பொண்ணுன்னா ஐயோ அவகிட்ட கற்பு இருக்குது, அதாவது பண்ணிட்டானா என்ன பண்ணுது, அவளை ஏதாவது பண்ணிடுவாங்களோ செஞ்சிடுவாங்களோ அந்த பயத்தில் கேட்டால் ஏழு மணி தான் ஃபோன், எங்கம்மா இருக்கிற, எங்கே இதோ வந்துட்டோம்மா, இதோ வந்துட்டு இருக்கேன், எட்டு மணிக்கு இங்கே இருக்கிறான் இவ்வளோ. ஆனால் பதினோரு மணிக்கு வந்தாலும் கூட அவன் எப்படி வந்தாலும் சில குடும்பங்களை கேட்கறது இல்லை. ஃப்ரெண்ட்ஸோட போகிறான், குடிக்கிறான், செய்கிறான், அது அது கட்டுப்பாடற்ற சுதந்திரம், காட்டு மிராண்டித்தனம் நான் சொல்கிறேன். அதைத்தான் ஆ கேட்கணுன்ற நான் கேட்கணும்ல, செருப்பால் அடித்து டேய் வீட்டுக்கு வடான்னு கூப்பிடணும், பேரண்ட்ஸ் அப்படி இருக்கணும்.
பெ- ஆண்கள் பெண்களை கேள்வி கேட்கிற மாதிரி ஆண்களை கேள்வி கேட்டு அவங்களுடைய வளர்ப்பை மாத்தும் போது
ஆனால் இங்கே யாருமே கேட்க முடியல. நீங்கள் சொல்லுங்கள், யாராவது கேட்க முடியுது?
முழுக்க முழுக்க தனி நபருடைய ஒழுக்கம் நீங்களாவே உங்களை வந்து ரேஸ் பண்ணி அப்படி இது பண்ணியாதான் உண்டு.
அப் அப்படி கூட நான் சொல்ல மாட்டேன். ஒன்று நீங்கள் ஒழுக்கமாக ஆவுங்க, இல்லைன்னா ஒழுக்கப்படுத்தக்கூடிய அமைப்புகள் இருக்குல்ல.
ஸோ மொத்தத்துல இந்த ஒரு bad girl ஆரம்பிச்சு இது எல்லாமே சேர்ந்து
அப்போ நீங்கள் இது நான் சொல்கிறேன், இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேம்மா, இங்கே ஒழுக்கத்தில் நான் சொல்கிறேன், நான் பெண்களை உயர்வாக பார்க்குறேன். ஒழுக்கத்தில் பெண்கள் வந்து பர்சன்டேஜில் உயர்ந்து இருக்கிறாங்க. ஆண்கள் வந்து ஒழுக்கத்துலேயும் மற்ற கல்வியில் கூட கீழே தான் இருக்கிறாங்கன்னு நான் சொல்லுவேன். குட் கேர்ள்னு ஒரு படம் எடுங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தளத்திலும் பெண்கள் எப்படி போராடுறாங்கன்னு சொல்லி நீங்கள் எடுங்க. முன்னேறத்துக்கு ஒரு தொழிலதிபராக இருக்கிற ஒரு பெண் நடைமுறை வாழ்க்கையில் எவ்வளோ வந்து கஷ்டப்படுறான்றதை காட்டுங்க. ஒரு கலெக்டராக இருக்கிற ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறை சிக்கல் வந்து எப்படி அவங்க வந்து ஆட்சியராகவும் இருக்கிறாங்க, குடும்பத்தை எப்படி நிர்வாகம் பண்ணுறாங்க, பிள்ளைகளை எப்படி கவனிச்சாங்க, அப்படி பண்ணுங்க. இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, நீங்கள் காட்டுங்க.
ஓகே, ஸோ மேபி இத பார்த்துட்டு அடுத்து
எவ்வளோ நீங்கள் எவ்வளோ விஷயம் அம்மா காலையில் வந்து விடிய நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், காலையில் நாலு மணிக்கு புருஷகாரன் குடிகாரன் படுத்துட்டு பறந்துட்டு கிடப்பான், நினைவே இல்லாமல். காலைல நாலு மணிக்கு வந்து மீன்பாடி வந்து பின்னாடி வந்து ஒரு டூ வீலர் வச்சு கட்டிக்கிட்டு போய் வந்து மீனை வாங்கிட்டு வந்து போட்டு வெடிகாலில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு போயிட்டு வந்து ஆறு மணிக்கு கொண்டு வந்து கடையை போட்டு வியாபாரம் பண்ணுற பெண்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்களே. அவங்களும் குடும்பம் இல்லையா, பிள்ளைகள் இல்லையா, அவங்களுக்குலாம் பெண்கள் இல்லையா, வீட்டில் குழந்தைங்க இல்லையா, பார்த்துக்க முடியாதா? அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடல் இல்லையா மானத்தை விட்டு பிழைக்கிறதுக்கு? அப்போது மானத்தோட பிழைக்கிறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. காலையில் மூன்றரை நாலு மணிக்கெல்லாம் கோயம்பேட்டில் வந்துட்டு பழமும் பூக்களையும் வாங்கிட்டு போய் கட்டி அன்னைக்கு சாயந்தரம் தான் அதோட மிஞ்சி மிஞ்சி என்ன ஐநூறுரூவா போட்டால் கூட ஒரு ஐநூறுரூவா கிடைக்குமா? அவ்வளோதான். அந்த ஐநூறுரூவாய்க்கு எவ்வளோ போராட்டம். ஓ, இதெல்லாம் காட்டினா ஓடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஓடும் கண்டிப்பாக. ஒன்றும் இல்லை. நீங்கள் குடும்பஸ்தனை இப்போ ஒரு படம் வந்திருக்கு பாருங்கள், விசு இல்லையேன்னு கவலைப்பட்டோம். விசு இல்லவே இல்லை, போயிட்டாரு அப்படின்னு நான் நினச்சோம். நாலு விசு பார்க்க முடியுது அந்த படத்தில். ஒரு விசு இல்லை, நாலு விசு. அது இன்னும் இயக்குனர் பேர் கூட எனக்கு டக்குன்னு மறந்துச்சு இப்போ. அந்த மாதிரி இருக்குது. உத்தியோகம் புருஷ லட்சம், ஒரே லைன், ஒரே லைன். நான் ஏதோ குட் வந்து பேட் கேர்ளை சொல்லிட்டு அந்த படம் சொன்னேன். ஒரு முறை போய் பாருங்க. சொல்ல ஒரு உத்தியோகம் புருஷ லட்சம் சொல்லுவாங்க. அந்த படத்தை கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லிடலாம் இயக்குனர். என்னன்னா உத்தியோகம் புருஷ லட்சணம் இல்லை, உத்தியோகம் மனுஷ லட்சணம்னு சொல்லியிருக்கோம்.
பட் எனிவே உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
அது பண்ணக்கூடாதுன்னா
bad girl படம் வந்ததுக்கு அப்புறம் முழு நீள படத்தை பார்த்துட்டு இன்னும் உங்ககிட்ட இருந்து அதிகமான கருத்துக்கள் கிட்ட.
என்னை கேட்டால் இவங்க வந்து டீசர் வெளியிடாமையே இந்த படத்தை வெளியிட்டு இருந்தால் கூட அந்த பேட் கேர்ள்னு சொல்லி ஏதோ இருக்க போய் அதுக்காக கூட போய் பார்த்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் அநேகமாக.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.